ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்களும் சூப்பரா இருக்கோம். உன்னோட டூரு, பேக்கேஜு, கெஸ்ட்டு எல்லாமே போயிட்டாங்களா? எப்படி இருக்கு? டூரெல்லாம் முடிச்சு வந்துட்டீங்களா? அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க. கெஸ்ட் எல்லாமே போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, டூரும் முடிஞ்சிருச்சு. டூரு வீடியோவும் முடிஞ்சிருச்சு. என்னப்பா அதவே போட்டு எங்கள போர் அடிக்க வைக்கிற, கொஞ்சம் தோட்டம், வீடு, உன்னுடைய சமையல் எல்லாம் போடுப்பா அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பா அதுதான் இனிமேல் ஷேர் பண்றேன். சரிங்களா? இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். அப்படி நம்ம ஒரு பிளான் பண்ணி எடுப்போம் பார்த்தீங்களா? அது வந்துட்டு கொஞ்சம் சொதப்பலாயிரும், இல்லாட்டி வேற எதுக்காவது வேலைக்கு போயிருவோம். அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு 2, 3 நாள் கலந்த ஒரு வீடியோவா தான் இருக்க போகுது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நிறைய உறவுகள் வந்துட்டு என்னோட பையனோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. வாழ்த்து கூறின அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? Thank you so much. எனக்கு என் மேலேயும் நம்ம ஃபேமிலி மேலேயும் இவ்வளோ அன்பு காட்டுறதுக்கு உங்களை மாதிரி நிறைய நல்ல உறவுகள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குங்க. உங்களோட அன்பாலும் ஆதரவாலும் சப்போர்ட்டாலும் நான் வந்துட்டு நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கோம். சரிங்களா? சரி என்னப்பா இன்னைக்கு என்ன கீரை பொரியலா? பார்த்தாலே தெரியுது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆமாங்க, நான் வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருந்தேனா, சரி என்ன சமைக்கிறது அப்படிங்கிறத விட்டுட்டேன். அப்போ வந்துட்டு பேசிட்டே எங்கிட்டு வரவுமேவும் அந்த தண்டாங்கீரை பார்த்தீங்களா, நிறைய பெரிய பெரிய இலையா இருக்கும். அந்த தண்டில் நிறைய என்ன சொல்கிறது, நார் சத்து அது இதுன்னு இருக்குது. என்னன்னு எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் தண்டு வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, முருங்கைக்காய் மாதிரி. அதை வந்து எடுக்காமல் நம்மளுக்கு தேவையான கீரையை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணோம். இதெல்லாம் சும்மாங்க, இதை விட நிறைய பேர் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க. நிறைய உறவுகள் வந்து சொல்லுறீங்க, நீங்கள் கட் பண்ணுறதை பார்க்கும்போது நல்லா இருக்குது, ஆனால் எப்படிங்க அப்படியெல்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அது பழகிடுச்சுங்க, பயமெல்லாம் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். நான்லாம் சும்மா ஜுஜுப்பிங்க, என்னை விட ஸ்ட்ராங்காக சூப்பராக கட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரி அதை சமையல் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மீன் வண்டி வருது. அக்கா மீன் வேணுமா அப்படின்னாங்க. அச்சச்சோ வேணும் வேணும் நிப்பாட்டுங்க அப்படின்னு உடனே அவங்க நிப்பாட்டிட்டாங்க. ஓடி ஓடி போய் நம்மளுக்கு தேவையான கொஞ்சம் மீனெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது மட்டுமா, பக்கத்தில் உள்ள வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டேன். அக்கா நீங்கள் வாங்க, மீன் வண்டி வந்திருக்கு, அக்கா உங்களுக்கு வேணுமா உங்களுக்கு வேணுமா கூப்பிடவும் அந்த அண்ணா கடைசியில் பா எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு மீன் வாங்க வச்சுட்டேன், இந்த 2 மீன் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 2 பெரிய அயல மீன் கொடுத்தாங்க. நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீன் வந்துட்டு இந்த அயலக்கிரியான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து வறுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. அதனால நான் அதை வந்து வறுத்துட்டேன். குழம்பெல்லாம் கொஞ்சம் அப்புறம் வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்கேங்க. அதுக்குள்ளேயும் நம்ம தோட்டத்தில் வந்து 100 நாள் வேலைங்க. என்னென்னா வாய்க்காலாம் சுத்தம் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வர்றேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம இடத்துல வேலை பார்க்குறாங்க, நம்ம வீட்டை சுற்றி உள்ள வாய்க்கா, அதை பராமரிப்பு பண்ணுறது நம்மளுடைய கடமையும் கூட இல்லையா. நானும் போயிருந்தேங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு நினைக்கலாம். அது வந்துட்டு 65 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஷையாக இருக்கும் இல்லையா, பலருமே வீடியோக்குள்ளே வர விரும்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லை உறவுகளே, நம்ம நிறைய பேருக்கு வந்துட்டு நம்ம சேனல் இருக்கிற விஷயமே நான் வந்து சொல்லலை. அவங்களா விருப்பப்பட்டு பார்க்கட்டும், நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தாங்க. சரிங்களா? அதனால் நான் யாரையுமே வீடியோ எடுக்கல. ஆனால் நம்ம வாய்க்காலாம் சூப்பராக துப்புரவு பண்ணியாச்சு. அதில் நம்மளும் போய் பங்கு ஏற்றுக்கிட்டோம். நம்ம அப்போ நம்ம தோட்டத்தில் மட்டும் பண்ணால் போதுமா? முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் தூரம் கீழே வரைக்கும் 2 தோட்டம் தள்ளி வரைக்கும் நானும் போய் ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டேங்க. அதனால் வந்துட்டு மற்றபடி வீடியோலாம் அன்றைக்கி எடுக்க முடியல. மீன் பொரியல், சாரி <laughs> கீரை பொரியல், மீன் வறுவல் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பிடி சாப்பிட்டாச்சு. இது மறுநாள் காலையிலங்க. அந்த மறுநாள் காலையில் நானும் மறுபடியும் அங்கே தோட்டத்தில் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம். அவங்களாம் ஒரு 10 மணிக்கு வருவாங்க. அந்த டயத்தில் நம்ம டீ வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது எதனாலும் வாழைப்பழம் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி எல்லாருக்கும் டீ வச்சு கொடுத்துட்டு நம்ம தோட்டத்தில் வந்து வேலை நடந்துட்டுருக்குங்க. மச்சான் தான் களை அடிச்சிட்டு இருந்தார். நானும் வந்தேங்க. வந்துட்டு டீ போட்டு பிளாக் காஃபி, பால் காஃபியெல்லாம் ரொம்ப என்ன எப்போ கிடைக்குதோ அப்போ குடிச்சிக்கிற வேண்டியது தான். இப்போதைக்கு பிளாக் காஃபி தான் அப்படிங்கிற மாதிரி. மச்சான் வந்துட்டு வடை வாங்கிட்டு வந்தார். நான் சண்டை போட்டேங்க, எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வந்து ஒரு வடை கூட வாங்கிட்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எப்பயோ சொன்னதுக்கு இன்னைக்கு வந்துட்டு என் பிள்ளை வடை சாப்பிடட்டும் அப்படின்ட்டு பருப்பு வடை வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராகவே இருந்துச்சுங்க. அதை சாப்பிட்டுட்டு ஏன் மச்சான் கொஞ்ச நேரம் நான் களை அடிக்கிறேன் அப்படின்னு. வேண்டாம் மஞ்சு, உனக்கு உடம்பெல்லாம் வலி எடுக்கும், அந்த ஷோல்டர் பெயின் எல்லாம் வரும்பா, அப்புறம் பாத்திரம் கழுவ வச்சிடாத, சமையல் பண்ண விட்டுறாத அப்படின்னாரு. ஏ இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பெரிய புலி, நம்ம சிங்கம், விட்டுருங்க நான் வந்து அடிச்சுக்கிறேன் அப்படின்லாம் பெருமையை போய் அடித்தேன். மக்களே அதான் அனுபவம் உள்ளவங்க சொன்னால் கேட்கணும்னு சொல்கிறது. போய் அடிச்சுட்டு வந்துட்டு 2 நாளைக்கு இந்த தோள்பட்டையை அசைக்க முடியலங்க, வலிங்க, அந்த வைப்ரேஷன் கொடுக்குது. அப்பா என்ன இருந்தாலும் நம்மளும் அதில் எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை தாங்க செஞ்சுட்டேன். இது வந்து மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளோட கிழங்குல வந்துட்டு போன வருஷம் பறிக்கலை, அதனால என்ன அழகாக பூ பூத்திருக்கு. அதையும் என்ன அன்பான உறவுகள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் வாழைத்தாறு, பெலாக்காய் இது எல்லாமே பறிச்சுட்டு வீட்டுக்கு போவோம் மதிய சாப்பாட்டுக்கு அப்படின்னாரு. சரிங்க மச்சான் வாங்க அப்படின்ட்டு போய் வாழைத்தாறு கொஞ்சம் வெட்டிட்டோங்க. மேலே ஒரு தாருக்கு அங்கே போய் வெட்டணும் அப்படின்னாரு. நம்ம போகிற பாதையில் பெலாக்காய் வந்து பழுத்து கீழே விழுந்துருச்சுங்க. கூழைப்பலா தான் இது வந்து அவிச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சிப்ஸு போட்டாலும் நல்லா இருக்குங்க. ஏலக்காய் செடி வந்து நிறைய உறவுகள் நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னுலாம் சொல்லியிருந்தீங்க. இதுதாங்க ஏலக்காய் செடிகள் எல்லாமேவும் சரம் அடிச்சிருக்கு. அதில் வந்து பூ பூத்து காய் பிடிச்சி நம்மளுக்கு ஏலக்காவாக வந்து ஸ்டோரில் கொண்டு போய் காய போட்டு அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி நம்ம கைக்கு வருங்க. அதுதான் அது. இப்போ வந்து சீசன் இல்லையா, இப்போ மழையெல்லாம் பெய்யறனால செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காங்க. சரிங்களா? அப்படியே நம்மளும் ஒரு பெலாக்காவை போட்டு எடுத்துகிட்டு கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வந்தாச்சுங்க. அடுத்து வந்து மேலே வந்து ஒரு தார் வந்து இருந்துச்சுங்க. குட்டி தார் தான் அது, குட்டியோ பெருசோ சிறுசோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, அன்னன்னைக்கு நம்மளுக்கு தேவையானதுக்கு ஒரு கை செலவு காய்க்கிறோம் பார்த்தீங்களா. அதனால இந்த இடையில இடையில வாழை எல்லாம் வச்சுருக்கோங்க. அதாவது அப்பப்போ நம்மளுக்கு கை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு சைடு பிஸ்னஸ்ன்னு கூட சொல்லலாம்.
1 கிலோ வந்துட்டு இப்போ ரூ. 50, ரூ. 40 அந்த மாதிரி குடுக்குறாங்க. இது வந்து ஞாலிப்பூவன் அப்படின்னு சொல்கிற இனத்துல சேர்ந்த வாழைங்க. அதனால கொஞ்சம் விலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாளையங்கோடனெல்லாம் ரொம்ப கம்மி, ரோபோஸ்டாவும் ரொம்ப கம்மியாக தாங்க போகுது. இனி மழை ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பழத்துக்கெல்லாம் விலையே இல்லை, யாரும் வாங்கவும் மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாக எல்லாமே வெட்டி கொண்டு போய் கடையில் கொடுத்தாச்சுங்க. அதுக்கடுத்து என்னப்பா பண்ண அப்படின்னு பார்க்குறீங்களா? பழாக்கா வெட்டி அவிச்சு சாப்பிட்டோங்க. அது ஏன்ப்பா நீ வீடியோ எடுக்கல அப்படின்னு நினைப்பீங்க. அதான் சொல்கிறேன்ல, நம்ம ஒரு வேலை செய்யும் போது பல வேலைகளில் போய் மாட்டிக்கிட்டு இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதா அப்படிங்கிறதுலேயே விட்டு போயிடுச்சுங்க. இனி கண்டினியூவாக கரெக்டாக வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அது எப்படி நடக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியலங்க. இது அதுக்கும் மறுநாளுங்க. அது மறுநாள் வந்துட்டு எனக்கு பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்துட்டு என்னோட தோழி வந்து சமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ருசி வந்துட்டு எனக்கு நாக்கிலே இருக்குங்க. நான் இது வரைக்குமே பள்ளிப்பாளையம் சிக்கன் சாப்பிட்டதே இல்லைங்க. எப்படியாச்சும் நம்ம ட்ரை பண்ணிடணும் அப்படின்ட்டு நான் அவங்க பண்ண மாதிரி எல்லாமே பார்த்து எல்லாம் செஞ்சேங்க. அதாவது கொஞ்சம் கறி, எலும்பு கறி எடுத்துட்டு குழம்பா வச்சுட்டேன். தனி கறியாக எடுத்து பள்ளிப்பாளையம் சிக்கன் தாங்க பண்ணேன். என்னமோ எனக்கு தெரியல, அந்த கரெக்டு ரெசிப்பியாக வந்துச்சான்னு கேட்டால் சத்தியமாக அதுவும் தெரியல. ஆனால் டேஸ்ட்டு மட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய உறவுகள் வந்துட்டு எனக்கு வந்து ரெசிபீஸ் எல்லாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன், சரிங்களா? உறவுகளே, உங்ககிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொல்லட்டுமா? நீங்கள் வந்துட்டு உங்கள் பேரையும் சேர்த்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் கமெண்ட் பண்ணுறப்போ உங்களுடைய அந்த கருத்துக்களை வந்து நானும் ஃபாலோ பண்ணுவேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். அப்போ நான் வந்துட்டு இந்த மாதிரி இந்த தோழி தான் எனக்கு இது சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத நானும் வந்து உங்கள் பேரோட சொல்லுவேன் இல்லையா? அதுக்காக தாங்க, வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? முடிஞ்ச அளவில் பண்ணுங்க, சரிங்களா? அப்போ என்னுடைய அன்பான உறவுகள் எல்லாருமே நான் சொன்ன மாதிரி கேட்பீங்க அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கூட சேர்ந்து உங்கள் பெயரையும் அன்பாக குறிப்பிட்டு செல்லவும், சரிங்களா? <laughs> அடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு மறுநாள் காலையிலங்க. அன்னைக்கு என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தாங்க. நம்ம வீடியோ போட்ட அப்போ இருந்து நம்மளுக்கு இந்த அம்மாவும் அப்பாவும் சப்ஸ்கிரைபராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்து விசாரித்து நம்மளை கண்டுபிடிச்சி இப்போ வந்துட்டு உண்மையை சொல்லப்போனால் ஒரு அப்பா அம்மாவாகவும் என்னை ஒரு மகளாகவும் அவங்க தத்தெடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நானும் அவங்கள அப்பா அம்மாவாக ஏற்றுக்கிட்டேங்க, தத்தெடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்துட்டு உறவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்ப்பா அப்படியெல்லாம் எல்லாரையும் நினைக்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு வந்துட்டு அன்பு, பண்பு, பாசம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் என்னோட தாத்தா பாட்டி வீட்டில் தான் நான் வளர்ந்தேன், சரிங்களா? நிறைய பேர் வந்து ஸ்டோரி சொல்கிறீங்க. நான் வந்து ஸ்டோரி சொல்லிடுவேன் ஈஸியாக. ஆனால் அது நிறைய பேருக்கு வந்துட்டு பாதிப்பு ஏற்படலாம். அதனால அவங்களுக்கு முக்கியமாக என்னோடய அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு சங்கடம் வரலாம். அதனால நான் யாரையுமே காயப்படுத்த விரும்பவில்லை. முடிந்த அளவில் சொல்ல ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? அவங்க வந்துட்டு எனக்கு ஸ்பெஷலாக நிறைய பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மாங்காய், கடலை, அவங்க அன்பா கொண்டு வந்து எல்லாமே வாங்கிட்டேன். முக்கியமாக மல்லிகைப்பூங்க கிடைச்சதுமே நான் கட் பண்ணி என்னோடய ஃப்ரெண்டுக்கு பாதி கொடுத்துட்டு பாதி நானும் வச்சுக்கிட்டேங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையாகவே என்னை பெற்ற தாய் என்னை பார்க்க வந்த மாதிரி ஒரு ஃபீலு. அந்த அம்மாவோட அன்புக்கு என்ன சொல்கிறது, எனக்கு பதில் கொடுக்கவோ இது ஈடுகட்டவோ என்கிட்ட வேறு எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக என்னோடய அன்பு வந்துட்டு என்றைக்குமே இருக்குங்க. எல்லார் மேலேயும் நான் அன்பாக இருப்பேன். நம்மளை வந்து ஒரு சிலர் ஏமாற்றலாம், நம்ம மேலே நம்ம காமிக்கிற அன்பை வந்து அவங்க அந்த டயத்துக்கு பயன்படுத்திட்டு நம்மளை மறந்துடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லைங்க. நம்மளுக்கு யாராச்சும் ஒரு அன்பு பாசம் காமிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கண்டிப்பாக யாரையுமே மறக்கவே மாட்டேங்க. சரிங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா என்னப்பா மறுபடியும் மீன்ல இருந்தா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, மறுபடியும் வர்ற பாதையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னா நாளைக்கு வந்து தோட்டத்தில் வேலை நடக்க போகுது, அதுக்கு கொஞ்சம் குழம்பு வச்சுக்கிருவோம், கொஞ்சம் வறுத்துக்கிருவோம் அப்படின்ட்டு தாங்க. இது வந்துட்டு என்னோடய தோழி கொண்டு வந்து கொடுத்த மசாலாங்க. நான் வந்து இந்த மாதிரி ரெடிமேட் மசாலா யூஸ் பண்ணதே இல்லை. அந்த டேஸ்ட்டெல்லாம் எனக்கு செட் ஆகுமா பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு தாங்க ட்ரை பண்ணேன். சரிங்களா? வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்பயும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் போல் என்ன சொல்கிறது லெமன் சாறு, இந்த மாதிரி தான் பெப்பரு, இது மாதிரி சேர்த்து தான் நான் வந்துட்டு மீன் வறுப்பேன். அந்த டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டு பழகிடுச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சுங்க. சரிங்களா? அவங்க சொன்ன மாதிரி வீடியோவில் அவங்க காமிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த மசாலாலாம் உதிராமல் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்துட்டு நம்ம எப்பயும் சாப்பிட்றத விட கொஞ்சம் மாறி இருந்தனால டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. அதையுமே வறுத்துட்டோம், புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தோணுச்சு, அதனால பண்ணினேங்க. அடுத்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்மளும் மத்தியான சாப்பாட்டை ஆரம்பிச்சிருவோம். பசி வேற வவுத்த கிள்ளுதுங்க. நம்ம அங்கே போயிட்டு வந்துட்டு அப்புறம் அந்த டீ எஸ்டேட் இருக்கும் பார்த்தீங்களா, டீ தேயிலை தோட்டம், அங்கெல்லாம் போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோமுங்க. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம ஊர் கடைங்க, எனக்கு ஊருக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்குற ஒரு கடை பூப்பாறையில் போய் ஒரு வடையும் ஒரு டீயும் குடிக்கவும் ஆஹா என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே போய் அதெல்லாம் எடுத்துருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்தேன். லாங் இல்லை நான் லென்த்தாக வீடியோ எடுக்க முடியலங்க. அதனால் கொஞ்சம் குட்டியாக எடுத்திருக்கேன். ஷார்ட்ஸை ஷேர் பண்ணுறேன் சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்கு வந்து டியூஷன் சேர்த்து விட்ருக்கேங்க. அவனுக்கு டியூஷன் போயிட்டு வாடா தம்பி அப்படின்ட்டு அவனை அனுப்பிச்சி விட்டேன். அவன் அம்மா நான் பைக் ஓட்டிகிட்டு போகிறேன், இல்லாட்டி நீங்கள் என்னை கொண்டு போய் விடுங்க அப்படின்னா, ஏய் வேண்டாண்டா மழை வேற வருது, நீ ஒரு ஆட்டோவில் போயிருடா அப்படின்ட்டு நான் ரோட்டில் நின்று அவனை ஒரு ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டேங்க. இதுதான் நம்மளுடைய குட்டி வீடு சரிங்களா. நிறைய உறவுகள் வந்து ஹோம் டூரெல்லாம் கேட்குறீங்க. வீடெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுட்டு கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னங்க மக்களே, இன்றைய நம்மளுடைய வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.